வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பன்னாட்டு அரிமா சங்கத்தின் சார்பில் மாதவரம் சிஎம்டிஏ லாரி நிறுத்தத்தில் சுதந்திர தின விழா தேசிய கொடியேற்றப்பட்டது. மாதவரம் ரவுண்டானா லாரி ட்ரக் நிறுத்தத்தில் பன்னாட்டு அரிமா சங்கத்தின் சார்பில் 79வது சுதந்திர தின கொடியேற்று விழாவை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டல அலுவலர் கணேசன் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் சிஎம்டிஏ லாரி நிறுத்த சங்கத்தின் தலைவர் ஜெயக்குமார், செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மனோகரன், லயன் மணிசேகர், மாதவரம் லயன் ராஜேஸ்வரி, இந்திரா, ஜெயராணி உட்பட பலர் கலந்து கொண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முன்னதாக திருநங்கையினரின் ஆடல் பாடல்களோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழாவில் தலைவர் ஜெயக்குமார் சுதந்திர தின விளக்க உரையை பொதுமக்களிடத்தில் பேசினார். இதில் லாரி ஓட்டுநர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், விளையாட்டில் ஈடுபட்ட மாணவர்கள், காது கேளாதோர் மற்றும் ஊனமுற்றோர் உட்பட நலிவுற்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் காசோலை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நலிவுற்ற தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு கல்வி செலவுக்காக காசோலை வழங்கப்பட்டது. ஏராளமான பல மாநிலங்களை சேர்ந்த ஓட்டுநர்கள், கிளீனர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு மாதவரம் ட்ரக் டெர்மினல் அசோசியேஷன் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் அனைத்து சங்கங்களின் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
सभी ड्राइवर भाइयों के
சிஎம்டிஏ ட்ரக் டெர்மினல் வாகன வளாகத்தில் சத்யநாராயண அவருடைய திருக்கரங்களாலே வழங்கப்படுகிறது.
கைப்பிடிங்க. வாங்க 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 வாங்க.
சென்னை மாநகராட்சியின் டிவிஷனல் ஆபீசர் இங்கே அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸே இங்கே கொண்டு வந்திருக்கிறாருன்னா அரசாங்கமே நமது டிரைவர்களை தேடி வந்திருக்கிறது என்று
செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நம்முடைய மாதவரம் வாகன வளாகத்திலும் சற்று முன்பு மாதவரம் ஜோனல் 3 உதவி ஆணையாளர் அவர்கள் எம்ஜிஎம் மருத்துவ முகாமை இன்றைக்கு ஒரு 2000 பேர் வாகன ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் பயன்பெறக்கூடிய